பாரம்பரியம் போடுறதுக்கு என்ன கேள்வி இல்லையா இந்த மாதிரி ரெண்டு வந்திருக்கு உட்கார்ந்து பேசுங்க எதுக்கு இது ஒரு கேள்வி இன்னொரு கேள்வி அவரு சொல்றது பயந்தாரு நான் சொல்றது மாட்டேன் சன் பிக்சர்ஸ் ரெட் சைன்ட் ரெண்டு தான் பெரிய படங்கள் வந்தது தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் போய் உட்காருங்க ரெண்டு பேரையும் கூப்பிடுங்க என்ன பிரச்சனை சொல்லுங்க உங்க படத்தெல்லாம் நீங்க நூறு டிக்கி போடணும் பேசுங்க இதே செய்ய மாட்டீங்க அதுதான் என்னுடைய கோரிக்கை அதுக்காக அந்த கூட்டத்துக்கு துணை முதல்வரையும் கூப்பிடுங்க இங்கேயும் துணை முதல்வர் இருக்காரு அங்க தெலுங்கானாலையும் பவன் கல்யாணம் இருக்காரு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் திரையுலகம் துணை முதல்வர் இருக்காங்க அவரும் நம்ம விட்டு பிள்ளைங்க யாரு மாண்பு உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வரையும் கூப்பிடுங்க ரெஜினையும் கூப்பிடுங்க

வேற என்ன அந்த பேச்சேங்க காண்டீ படம் எடுக்க எல்லார ரெடியா இருக்காங்க. நீங்க பேச்சுவார்த்தைக்கு வார்த்தைக்கு தயாரா? இதெல்லாம் என்னோட கேள்வி. என்னங்க நீங்க எல்லாம் வந்து மேடைல பேசீங்க. நான் டிஸ்டிரிபியூட்டர்ஸ் கிட்ட பேசுறேன். தியேட்டர் காரங்க கிட்ட பேசுறேன். தயார் பராட்டே பேசுறேன். நடிகர்கள் கிட்ட பேசுறேன். நடிகர்கள் எல்லாம் சம்மதத்தோட நீங்க தான் சம்மதத்தோட இருக்கீங்க. நான் படன் நடிகர்கிட்ட பேசிட்டேன். நாங்க ஒர்க் இல்லை நீங்க இப்ப கூட அசிங்க நீங்க நான் 35 லட்சம் ஜெம்மாவு இருந்தேன் பிரியா படத்துக்கு தயார் கரை வசனா பஞ்சன் தான் சொன்னார் முதல கவர்னர் வாங்கிட்டு இருக்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் அவர் வாங்கிட்டு இருந்தது முப்பத்தையூங்கிட்டு ஒரு லட்சம் நீங்க தான் போட்டி நாலு பேர் போறீங்க ஏத்துறாங்க டிமாண்ட் இருக்கும்போது செய்வாங்க அதுக்கே இந்த ரெண்டு பேர் சிம்புவும் பேச்சு வார்த்தைக்கு வந்து படம் தேடிக்கிறதா இல்லையா எந்த பிரச்சனையும் பேச்சுவார்த்தையெல்லாம் தீர்க்க முடியுமா தவிர இதுலேருந்து நான் வந்து ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அது முன்னர்னு சொன்னால் சொல்லதில்லை இன்னொன்று யூடியூபர்கள் இந்த காலத்துல என்னை பொறுத்த வரைக்கும் நான் உண்மையை தான் பேசுகிறேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கு நல்லா இல்லை தேட்டுக்கு போகாதேன்னு சொல்லியிருக்கேன் எந்த யூடியூபரை சமாளித்து விமர்சனம் பண்றாங்க ஏப்பா இந்த எயிட்டர் சமாளிச்சேன் நல்ல நல்லா இல்லாத படத்துக்கு யாருக்காவது நல்லா இருக்குதுன்னு சொல்லிவிட்டா அந்த பாப குற்றச்சாட்டை வாபஸ் சொன்னீங்க நீங்க நீங்க நடிச்ச படமே வரல அதுவும் எங்களுக்கு தெரியும் ஆனா இப்பதான் சொல்றீங்க நாங்களாம் இருக்கோங்கயா நீங்க கதை நடிச்ச படம் வந்துச்சா யார்ட கதை புரிய வேண்டாம் என்ன பண்ண நானும் எழுபத்தி மனித ஆச்சு ஐம்பத்தி ரெண்டு வயசு தான் கழிச்சிருக்கேன் இதுல வேற ஜெயலலிதாவோட பயணிச்சிருக்கேன் என்ஜிஆர் பயணிச்சிருக்கேன் இப்ப நீங்க வந்து உங்களுக்கும் அரசுக்கும் ஒரு ஒரு கேப்பாய் போச்சு அந்த இடைவெளியை நிரப்புங்க நீங்க ஏன் போய் பேச மாட்டீங்க நாளைக்கே தயாரிப்பாளர் சங்கம் இயக்குநர் சங்கம் வினியம் எல்லாம் போய் சேர்ந்து கூப்பிடுங்க உதயநிதி உதயநிதி உடம்பு சொல்லுவார ஒரு பிறந்த வீடு அவருக்கு இன்னைக்கு துணை முதல போய் கிடைச்சிருக்கே அவர் நான் யாராச்சும் அப்போ எல்லா அவருடைய தேர்தல் ரெண்டு தேர்தலையும் அவர் தான் தனியா போய் திமுக பிரச்சாரம் பண்ணார் தான் அவருக்கு இந்த பதவி இன்னைக்கு ஸ்டாலின் மக்களுக்கு தெரியாது நடிகராக தெரியும் அந்த அளவுக்கு தாய் விடுது நீங்க பேசுறது கூச்சப்படுறீங்க வேண்டாம் எல்லாரும் ஒருங்கிணைத்து ஒரே பொருளா நான் சொன்னது கமலா தேட்டர்லையும் காசி தியேட்டர்ல நூறு ரூபாய் டிக்கெட்டு அன்னைக்கு நாலு நாலு ஃபுல்லாகுது அப்ப என்ன அர்த்தம் ஒரு ரெண்டு தேட்டருக்காரங்க காரங்க லீட் எடுத்து இல்லையா அதே மாதிரி 100 ரூபாங்கற 150 எம்ஜிஆர் திரைய நான் அடிக்கடி சொல்றது அதாவது சஃபையர் அப்புறம் கேசினோ இன்னொரு அஞ்சு ஆறு தியேட்டர்ல இங்கிலீஷ் வரலாம் போட்டுருவாங்க அப்ப ஒரு முட்டா சீர் தான் டயர் புரோசன் தயிர நேரா பனறு ஒரு ரெஞ்சுர்ட் இந்த மாதிரி உடனே தயர் அவர் போட்டார் ஒரு வருஷத்துக்கு மூணு மாசம் தமிழ் படம் எல்லா தியேட்டரையும் திரையில வந்து போட்டாரு அதுக்கப்புறம் சஃபேர்ல பில்ல ரிலீஸ் இந்த மாதிரி அரசுக்கும் நம்ம திரைப்பட தொழிலுக்கும் ஒரு அணுக்கமான நுணுக்கமான தொடர்பு இருக்கணும் இருந்தா நிச்சயமா அந்த காலத்துல ஏழு படம் வந்து ஏழு படம் ஓடலையா நீங்க தான் சொன்னீங்க ஏழு படம் ஓடிச்சுன்னு ஏழு படம் வந்து தேட்டர் இருந்தது இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரே நல்ல தீபாவளில நாலு கூட பாத்துருக்கேன் ஒரு சில எம்ஜிஆர் அணிகன் ஜெய்சங்கர் முத்துராமி நாலு கூட பாத்துருக்கேன் ஒரே நல்ல நாலு ஷோ அப்படிலாம் பாக்குறதுக்கு என்ன நீங்க சொன்ன மாதிரி எல்லா கேவலம் முன்னூத்தி அறுபது ரூபா கொடுத்து ஒரு ஒரு நேரம் சோர பார்த்து அந்த அளவுக்கு வேலை இருநூத்தம்பது ரூபாய் முன்னூத்தி ரூபா அதெல்லாம் இங்க தேட்டருக்காரங்க உட்காந்து இதெல்லாம் குறைங்கப்பா இதெல்லாம் அதிகம் அவங்க செலவாவது செலவாதுனாங்க நான் திரும்ப சொல்றேன் காசு தியேட்டர்லயும் கமலா தியேட்டர்லயும் நூறு ரூபாய்க்கு போடுவதற்கு தயாரா இருக்கும்பொழுது நூத்தி வந்து ஏற வேண்டாங்களா சரி வேண்டாம் பெரிய படங்கள் வரும்போது போட்டுங்கப்பா மீதி எத்த ஒரு வருஷத்துல எத்தனை பெரிய படங்கள் வருது பத்து வருமா அதுக்கு மட்டும் விட்டுங்க மத்த இந்த செல்ல குட்டி படுத்து கொடுங்க கேளுங்க இல்லாட்டி இது விநியோக மாட்டேன் வாங்கலா இல்ல அரசாங்கம் மாட்டேன்னு சொல்லுவாங்களா அதுவும் ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா நூறு ரூபா டிக்கெட்ல ஜிஎஸ்டி இருக்கு இல்லாம இல்லை ரேஷியோ குறைவு அவ்வளவுதான் அதனால நாம உட்காந்துக்கிட்டு நாங்க தயாரிப்புல சங்கம் நாங்க ரூட்ல போவோம் தயாரிப்புல சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்க சின்ன தயாரிப்பாளர் சங்கம் அவங்க ஒரு ரூட்ல போவாங்கன்னா புரோக்கர்கள் தான் வாழ்வார்கள் நான் தான் இன்னைக்கு ரெட்ஜு மற்ற சன் பிக்சர்ஸ் இல்லைன்னா உடனே ஒரு பத்து நூறு தியேட்டர் கிடைக்குமா புரோக்கர் தான் தேடி போறீங்க அவங்க நேரடியா தேற்ற பேசுறதுக்கு வசதி இல்லையா அதுக்கு ஒரு அமைப்பேற்றம் பேசுவதற்கு ஒரு அமைப்ப நீங்களே அமைஞ்ச யாரும் எங்களுக்கு பத்தல இன்னும் ஏற்றி கொடுக்க எங்க ஒரு பத்திரிகால இவ்வளவு நாடு என்னுடைய அறிவுரை சொன்ன என்ன காரணம்னா சிலர் சில விஷயங்கள் தெரியாம இருக்காங்க இந்த பேரரசுக்கும் சரி உதயகுமாரும் சரி இந்த நான் இப்ப ரெண்டு தேட்டர்ல நூறு ரூபாய்க்கு போடுறது தெரியுமா தெரியாது அதுக்குதான் பத்திரிகாரம் தேவை ஏன்னா எல்லா இடத்துலயும் மேயர் வந்து யாரா பத்திரிகாரம் ஆனா நீங்க என்னடா யூடியூப் தாங்க நல்லா இல்லாத படத்துக்கு கூட நல்லா இருக்குன்னு சொன்னான்னு சொல்றீங்க அது நல்லதுதானே அது எப்ப நான் அந்த நாகத்தையும் இருக்கேன் ஒரு படத்தை கிழியிலையும் கிழி தொங்க ஓட்டுவேன் இன்னும் ஒரு நாலு பேர் போயிருக்காங்க பார்த்தோன்னே அண்ணே உனக்குன்னே பார்த்துனேன் அப்படிம்பாங்க அப்படிப்பட்ட சூழ்நிலை யூடியூபர்கள் எல்லா படத்தையும் பாராட்டி எழுதுறாங்க உற்சாகப்படுத்துங்க நீ நல்ல படத்துக்கு ஒரு சொல்லிட்டு அந்த விமர்சனத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு பத்திரிகைக்காரங்க எல்லாருக்கும் தெரியும் எப்படி விமர்சனம் எழுதுறது எப்படி விளம்பரம் வாங்குறது எப்படி ப்ராஜெக்ட் பண்றதுன்னு தெரியும் அதனால நீங்க தய செஞ்சு உங்க சினிமாவில் நல்ல படம் எடுங்க ஓடுற படம் ஓடாத ரெண்டு இதுதானே

சின்ன படங்கள் வாங்குங்க பேசுங்க அதுதான் உங்களுக்கு நன்மையை போயிட்டோம்